வரக்கூடிய அக்டோபர் ஒன்று மிகப்பெரிய நன்மையை அள்ளித்தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய திருப்பு முனையை காட்டக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம் உடல் ரீதியாக உபாதைகளில் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நன்மையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் தேவையில்லாமல் நீங்கள் வண்டியில் போகும்போது கூட ஒருத்த வந்து இடிச்சுட்டு வரச்சிட்டு போவான் அவன் கூட உங்கள்கிட்ட சண்டைக்கு தான் வரும் அவன் மேலே தான் தப்பு இருக்கானோ கூட உங்கள்கிட்ட சண்டைக்கு தான் வரும் இந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் தற்போது இதுமாரி நீங்கள் பண்ண மாட்டிங்க அமைதியாக இருப்பீங்க வம்பு வழக்குகளில் நீங்கள் மாட்டக்கூடிய ஒரு காலகட்டம் எவனோ பண்ண தப்புக்கெல்லாம் நீங்கள் போய் இருப்பீங்க எவனோ ஒருத்தன் நான் கடன் வாங்கிற மாதிரி நீங்கள் போய் ஜாமீனுக்கு நிற்பீங்க எவனோ ஒருத்தர் பேசின பேச்சுக்கு நீங்கள் வந்து சண்டைக்கு நின்றுட்டு இருப்பீங்க ஏன்னா நான் எங்கடா பேசினேன் என்ன ஏன்டா பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க இந்த மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்கு உங்களுக்கு அது காரணம் கம்மி தான் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆனது கம்மி தான் அது பிரச்சனை காரணமே வேறு ஆனால் நீங்கள் தான் அதில் போய் மாட்டிட்டு முடிச்சுருப்பீங்க இந்த மாதிரி காலகட்டம் இந்த நட்பு வட்டாரங்கள்லேயே உங்களுக்கு வந்து துரோகங்கள் செய்யக்கூடியவங்க நிறையா பேர் இருக்காங்க நீங்கள் துரோகத்தால் மாண்டவர்கள் அதாவது தோ நிறைய பேர் உங்கள் நட்பு இருப்பாங்க துரோகத்தால் மட்டுமே உங்களை வந்து அசைக்க முடியுமே தவிர வேறு எதாலையும் உங்களை வந்து அசைக்க முடியாது உங்களோட நட்பு வட்டாரங்கள் உங்களை விட மேலாகணும் அப்படிங்கிறதுனால சில பொறாமையினாலேயே இவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு கந்துஷ்டே அதிகம் பொறாமையும் அதிகம் உங்களோட லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகம் இருந்தாலும் பெருசாக அதில் வந்து இன்வால்வ் ஆகிருக்க மாட்டீங்க வாழ்க்கை தான் முக்கியம் ஃபேமிலி தான் முக்கியம் தொழில் தான் முக்கியம் பணம் தான் இப்போதி சம்பாதிக்கணும் என்ன பண்ணுறது தற்போதுக்கு என்ன மூவ் பண்ணுவோம் டெம்பரரி என்ன பண்ணுவோம் அதை பண்ணலாம் ஃபியூச்சருக்கு தகுந்த அப்புறம் பார்த்தோம்னா பார்த்தலான்னு உங்களோட லைஃபை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வாழாமையே விட்டுவிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும் இன்னைத்த காலகட்டத்தை கூட நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம் தான் உங்களுக்கு எழுபது வயசு எண்பது வயசு ஆகுது சார் ராசி சார் ஆனால் இன்னைக்கு நினச்சா கூட என்னால் வாழ முடியும் சார் அதுக்கு ஸ்டெப் எடுத்தா கூட பண்ண முடியும் சார் அப்படிங்கிற தைரியம் இந்த ரிஷபராசி மட்டும்தான் இருக்கு துர்கையினுடைய அருள் பெற்ற ராசி துர்கையினுடைய அருள் பெற்ற ராசி இந்த ராசி உடல் ரீதியான உபாதைகள் மட்டும்தான் உங்களுக்கு வச்சு செய்யும் என்ன காரணன்னே தெரில சார் டாக்டர் போய் சேனால் எதுவுமே இல்லைங்கிறான் ஆனால் தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்குது குறிப்பிட்ட பார்ட்ஸ் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குது அது சந்தேகம்னு போய் கேட்டால் அதெல்லாம் எதுவுமே இல்லை சார் நார்மலாக தான் இருக்குது நீங்கள் போய் பாருங்கள் ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை நீங்கள் ரொம்ப பெருசாக தேவை இல்லைங்கிறாங்க ஒரு சில இடத்துல இதுதான் காரணம்னு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இதை வச்சே சம்பாதிக்க ஆரமிச்சிட்டாங்க அதுவும் கொஞ்சம் பயமாக இருக்குது சார் ஹோமியோபதி போகலாமா இல்லை சித்தா போகலாமா இல்லை இங்கிலீஷ் மருத்துவம் அது இதுன்னு எது எதோ சொல்கிறாங்க சார் உணவுலேயே சரி பண்ணலாங்கிறாங்க எது எதோ சொல்கிறாங்க சரியானால் போதுங்க நிலமில இருக்குது சார் அப்படிங்கலாம் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க அதான் உடல் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனம் ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு புள்ளியில் நீங்கள் வந்து நின்றுட்டுருக்கீங்க ஒரு கடல் தண்ணி போயிட்டுருக்கு ஒரு ஆறு தண்ணி போயிட்டுருக்கு நடுவில் ஒரு பாறை இருக்குது அந்த பாறை மேலே நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க சுற்றி தண்ணியாக போயிட்டுருக்குது கீழே குதிச்சாலும் பிரச்சனை அங்கே நின்றுட்டு இருக்கிறது ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டுருக்கீங்க ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களோட ஜோதிடத்தை பார்க்குறதுக்கு கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது எல்லோரும் எங்கள் சார் நம்பர் எங்கள் சார் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தான் சார் நம்பர் இருக்குது ஸ்க்ரீனில் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டிங்கன்னா ஸ்க்ரீன்லேயே வந்து நம்பர் கொடுக்குறேன் இந்த ராசினர் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய புத்தி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க ஃபோன் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன விஷயம் தேவை அப்படிங்கிறது முன்னாடி சொல்லுவேன் எல்லாருமே ஃபோன் பண்ணி ஜாதகத்தை சொல்லுங்கள் ஜாதகம் பார்த்து தெரில அது இதுன்னு சொல்கிறீங்களே தவிர கொஞ்சம் க்ளியராக தெரிஞ்சுக்கோங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் மூணு தான் இருக்குது அப்படின்னா போதும் அது மூணு தான் தேவை ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கிரக பயிற்சி கிரக அமைப்பு கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது கரெக்டாக என்ன சொல்லுது அப்படிங்கறது தெளிவாக உங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு உங்களுக்கு ஒரு தடவை தான் சொல்ல முடியும் இந்த வெற்றிக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஒரு தடவை தான் நாம் அடிக்கடி நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் பிஸியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து காலில் எடுக்க மாட்டாங்க மற்றபடி எப்போ ஃபோன் பண்ணாலும் ரிப்ளை பண்ணுவாங்க நாம் அடிக்கடி ஜோதிட சொல்லிகிட்டே தான் இருப்போம் இந்த வெற்றிக்கான வாய்ப்பு உங்களுக்கு கொண்டாங்க தான் இப்போ அந்த ஆத்துக்கிட்ட ஒரு கல்லில் நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா இப்போ குறிப்பிட்ட ஒரு படகு வரும் அந்த படகு இன்னைக்கு ஏறுறதும் அதை நீங்கள் பார்த்து பயந்து ஓடுறதும் உங்கள் கையில் தான் இருக்கும் ஸோ அதுக்கு தான் நீங்கள் சொல்கிறேன் இந்த தசாபுத்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அந்த வாய்ப்பு எதை நோக்கி இருக்குது உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கவனம் தேவை தேவையில்லாத மருத்துவ செலவுகள் இரண்டு வருடத்தில் நீங்கள் எக்கச்சக்கமாக பண்ணி இல்லை சார் ரெண்டு வருடம் இல்லை இன்னும் பெரிய வருஷம் நிறையா வருஷம் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா அது உங்களுடைய தசாபுத்தியினுடைய கணக்கு வழக்குகளை பார்த்து அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் நிறைய பேர் பெரியவங்க ஒருத்தர் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா ஒரு நாற்பது வயசு முப்பது வயசு ஆள் இருக்காங்கன்னா அவர் ஜாதகம் மட்டும் பார்க்குறீங்க அவங்களோட குழந்தையினுடைய ஜாதகத்தை பார்க்கணும் சார் ரெண்டும் எப்படி வேலை செய்தோ அதை பொறுத்தா உங்களோட லைஃப் வந்து முன்னேறும் நிறைய நிறையா பேருக்கு தெரியறதில்ல தொழிலையும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி உடல் ஆரோக்கியத்திலும் சரி இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களோட ஜாதகம் மட்டும் செட் ஆகாது உங்களோட சுற்றி இருக்கிற ஜாதகம் செட் ஆகும் தொழிலில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க திருமணமே ஆகாத ஒரு ஆள் இருக்காங்க தொழில் ஏசாக செட் ஆகலை அப்படின்னு கேட்டால் பார்ட்னர் இருக்காங்களான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள் சார் உங்களோட ஜாதகம் நல்லா இருக்குது ஆனால் உங்களோட பார்ட்னரோட ஜாதகம் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னா ரெண்டும் சேர்ந்து தான் செயல்படும் அதனால ரெண்டு பேரோட ஜாதகம் நல்லா இருக்கிற மாதிரி தான் வந்து செட் பண்ணும் மாதிரி திருமண வாழ்க்கையில் கூட பார்ப்பாங்க ஒரே மாதிரி ஜாதகத்தை கல்யாணம் பண்ண மாட்டாங்க காரணம் என்ன அப்படின்னா ஒருத்தனை டவுனாக இருக்கும் ஒருத்தருக்கு மேலே தூக்கி விடணும் ஸோ அந்த மாதிரி ஜாதகத்தை வந்து திருமணத்துக்கு ரெடி பண்ணி விடுவாங்க ரெண்டு ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு தள்ளக்கூடாது இல்லை அதனால தான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணி விடுவாங்க இது நிறையா பேருக்கு தெரியறதில்ல வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு முன்னேற்றத்தை நோக்கியே நீங்கள் பிரயாணிக்கிறீர்கள் என்றால் அந்த பிரயாணமும் வந்து வெற்றியை நோக்கி உங்களை வந்து மூவ் பண்ணோம் அந்த வெற்றி எதை நோக்கி உங்களை தள்ள போகுது அப்படின்னா நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு சக்ஸஸை நோக்கி தள்ளப்போகுது உங்களோட கனவு கூட அந்த அளவுக்கு வெற்றியை நீங்கள் எதிர்பார்த்துக்க மாட்டீங்க சரி என்ன சார் ஸ்டார்டிங்கில் பயப்படுத்துறீங்க இப்போ நல்லதாக சொல்கிறீங்க எது தான் உண்மை கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தொழில்லையோ அல்லது நீங்கள் அச்சீவ் பண்ணணுன்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குன்னு பார்த்தீங்களா அதில் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் அந்த வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம் அந்த வெற்றி வாய்ப்புகளுக்காக இப்போ நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் நோக்கி நீங்கள் பிரயாணிக்கிறீங்கன்னு அர்த்தம் தடைகள் இருக்க தான் செய்யும் சார் ஏற்கனவே அதுக்கெல்லாம் எடுத்து சார் நிறைய தடைகள் தடைகள் இருக்க தான் செய்யும் அந்த தடைகள் வந்து உங்களுக்கு டெம்பரவரியாக பர்மனண்ட்டாக அப்படின்னு பார்க்கணும்னா தசாபுத்தியனுடைய மூவ்மெண்ட்டை தெரிஞ்சுக்கணும் அதுக்கு தான் ஜாதகம் பார்க்குறது டெம்பரவரியாக அது லைட்டாக கொஞ்சம் இடிக்கு சார் ஒரு பர்மனெண்ட்டாக அது வந்து ரொம்ப தடையாக இருக்குது சார் அப்படின்னா பர்மனன்ட் தடையெல்லாம் எதுவுமே கிடையாது டெம்பரரியாக தான் தடையாக இருக்குது அப்படின்னா டெம்பரரி தடையை தூக்கி வச்சுட்டு நான் போட்டு வெற்றி நோக்கி பயணிச்சிட்டே இருக்கணும் அந்த வெற்றியை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கும் போது உங்கள் கூட வருவாங்க உங்களை யாருன்னே தெரியாதவன் உங்களை கூட வருவான் அவன் தான் உங்களை வந்து வாழ்க்கையில தூக்கி கொடுப்பான் அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவனே ஒருத்தர் அவனே வந்து அதுக்கு துரோகியாக நிற்பான் அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு என்னான்னு புரியும் ஓ இவனுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து தூண்கள் கிடையாது இவனுங்க தான் எத்தனை நாள் தடைகளாகவே இருந்திருக்காங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு கூடிய விரைவில் தெரியக்கூடிய ஒரு நாட்கள்னு சொல்லலாம் சிலருக்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிச்சிருக்கும் சார் நீங்கள் சொன்னது உண்மை தான் துரோகங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ரிஷபராசியை தவிர வேறு யாராலையும் கிடைக்கவே முடியாது துரோகங்களை பற்றி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார் நீங்கள் என்ன சார் இப்போ சொல்கிறீங்கனாலும் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே துரோகம்னா என்னென்னு பார்த்துட்டேன் சார் அவனுங்களாம் நம்பி நான் ரொம்ப இன்வால்வ் ஆனேன் சார் அவனுங்களாம் இப்படி பண்ண எதிர்பார்க்கவே இல்லை சார் என்கிட்ட வாங்கி சாப்பிட்டான் சார் அத்தனை போய் என்னை போய் திரும்பி பேசிட்டு போனான் சார் அவனால் இன்றைக்கி வந்து ஏன் நல்லவன் மாதிரி பேசுகிறான் சார் அதே மாதிரி ஏன்ட்ட வாங்கிட்டு போனவன் அவன் இன்றைக்கி சேரில் உட்காந்து பேசுனா நான் நின்றுட்டு பேசுகிற மாதிரி இருக்குது சார் என்ன பண்ணுறதுனே தெரியல சார் மறுபடியும் நான் சேரில் உட்காந்து பேசணும் அவன் நின்றுட்டு கேட்கணும் சார் அந்த மாதிரி நீங்கள் இருப்பீங்க அந்தளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கையில் கடவுள் வந்து முன்னேற்றத்தை நமக்கு தருவார் நான் சேரில் உட்காந்து பேசணும் அவன் நின்றுக்கிட்டு கை கட்டி கேட்கணும் அந்த மாதிரி நம்மளுக்கு துரோகம் பண்ண சல்யூட் அடிக்கணும் சார் உங்களை போய் நான் சாதாரணமாக நினச்சிட்டேன் சார் அப்படின்னு நம்மளை பற்றி சொல்லணும் அளவுக்கு நீங்கள் வருவீங்கன்னு தெரியாது சார் அப்படின்னு சொல்லணும் வெற்றியை குமிக்கணும் அந்தளவுக்கு ஒரு காலகட்டம் எந்த தொழிலில் நீங்கள் பேக் அடித்து உங்களால் பண்ண முடியல உங்களை வந்து கேலியாக பேசி இவன் எங்கடா பண்ண போகிறான் இவன் என்னடா செய்ய போகிறான்னு உங்களை கேலி பண்ணாங்களோ அந்த இடத்துல நீங்கள் சக்ஸஸ் ஆகி வெளியே வருவீங்க சார் அந்த இடத்துல சக்ஸஸ் ஆகி வெளியில்லை மேலே அப்படியே பறந்து வருவீங்க அப்படியே ஒரு கெத்தாக வந்து நிற்பீங்க வண்டி வாகனம் வாங்காமல் இருக்கிறவங்க பொறுமையாக வெயிட் பண்ணியே வாங்குங்க நல்ல ஒரு அருமையான வண்டியாக வாங்கக்கூடிய காலகட்டம் வெற்றியை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கிறீங்க இந்த காலகட்டம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் அந்த டல் டைம் முடிஞ்சு இந்த சக்ஸஸ்லாம் இப்போ வந்து எப்படி சொல்கிறது ஒரு முள் மேல் நடந்துகிட்டு இருக்கிறீங்க தங்க படிக்கட்டில் நடக்கிறதுக்காக புரியுதா சபரிமலை ஏறுற பயணம்னு நினச்சிக்கோங்க சார் கல்லும் முள்ளையும் தாண்டி தான் பதினெட்டு படியும் தங்க படிக்கட்டில் ஏறி தான் மேலே கோயிலுக்கு போக முடியும் சாமி பார்க்க முடியும் அந்த மாதிரி கல் முள்ள நடந்துட்டு இருக்கிறீங்க பாதை தூரம் தான் ஆனால் அங்கே போய் தங்கத்தில் கால வைக்க போகிறீங்க தங்க படிக்கிறதில் காலை வச்சு மேலே ஐயனை பார்க்க போகிறீங்க சபரிமலை ஐயனை பார்க்க போகிறீங்க அந்த மாதிரி வச்சுக்கோங்க அது எவ்வளோ பெரிய வெற்றி எவ்வளோ பெரிய சாதனை எவ்வளோ பெரிய சந்தோஷமானது எவ்வளோ பெரிய வரம் வாங்கிட்டு வரதுக்கான ஒரு வழி ஸோ அந்த மாதிரி ஒரு தான் நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்கீங்க பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் அவசரப்பட்டுறாதீங்க எந்த இதுலேயும் அவசரப்பட்டுறாதீங்க பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் மிகப்பெரிய லட்சிய பாதையை நோக்கி பிரயாணிக்கிறவர்களும் நன்மை நடக்கூடிய காலகட்டம் தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க ரத்த ஓட்டம் இந்த நரம்பு இந்த மாதிரி சம்மந்தத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க வெரிக்கோசின்னு சொல்லுவாங்க கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அந்த இடத்துலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் முன்னாடியே சொன்னதான் துரோகங்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கும் நண்பர்கள் வட்டாரத்துலேயே நீங்கள் ரொம்ப கவனமா இருங்க தேவையில்லாத சேர்க்கை வேண்டவே வேண்டாம் தேவையில்லாத மது பழக்கத்துக்கு கூப்பிடுவாங்க குடிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க எதோ ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா அந்த இது வேண்டவே வேண்டாம் அதான் உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போகும்போது உங்களை டைவெட் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தரும் போகிறோம் ஒரு படகு வருது இந்த பக்கம் திமிங்கலம் வருது படகை நம்பி போவீங்களா திமிங்கலத்தை நம்பி போவீங்களா ஸோ கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள் எந்த விஷயம் செய்தாலும் தற்போது பொறுமை தான் உங்களுக்கு முக்கியம் ஏன்னா இப்போ நீங்கள் வந்து கல் முள்ள நடந்துருக்கிறீங்க பக்கத்தில் சிங்கம் வரும் எது வேணாலும் வரும் அப்போ பொறுமையாக தான் காலுக்கும் பத்திரமா இருணும் உடம்புக்கும் பத்திரமா தான் நீங்கள் போய் சே ஹேண்டில் பண்ணி ஆகணும் தேவை எல்லாம் பத்திரப்பட்டு போனீங்க அப்படின்னா லாக் ஆகிடுவீங்க ஸோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணி போங்க தங்க படிக்கிறதுக்கான வாயில்கள் இன்னும் கொஞ்சம் தூரந்தான் இருக்குது அப்படியே நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தங்கப்பிடிக்கிறதில் ஏறி மிகப்பெரிய ஒரு வெற்றியான இறைவனை பிரார்த்திக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக போது மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக போது ஆனால் தற்போதைய நபர் கொஞ்சம் டைம் எடுத்து தான் போடணும் அதுக்கு தான் தனிப்பட்ட ஜோதிடம் பாருங்கள் எத்தனை நாட்கள் உங்களுக்கு தசாபுத்திகள் அமையுது எத்தனை நாட்கள் அந்த தசாபுத்தியின் பால் உங்களுக்கு நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பர் இருக்குது பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் மட்டும் கால்குலேட் பண்ணிவிட்டு தெளிவாக எடுத்துக்கிட்டு ஃபோன் பண்ணுங்கள் வேறு எந்த